என்ன இவ்வளோ மெதுவாக வரீங்க?
ஆ? வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு ஏதாவது ஸ்பீட் லிமிட் இருக்கா என்ன?
டெக்ஸ்ட் அனுப்பிச்சேன்ல, கெஸ்ட் வந்திருக்காங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கன்னு. அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பியே போயிட்டாங்க.
அப்படியா? ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
ஃபோன் பண்ணால் மட்டும் எடுத்துறீங்களா என்ன? அப்படியே எடுத்தாலும் கடிக்கிறீங்க. ஆஃபீஸில் இருக்கும்போது எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு. அதான் டெக்ஸ்ட் பண்ணேன்.
அப்படியா? டெக்ஸ்ட் பண்ணியா? நான் பார்க்கலையே.
இனிமேல் டெக்ஸ்ட்டை பார்த்த உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. க்ரோசரி வேணும், இவருக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிடுவோம். வரும்போது க்ரோசரி வாங்கிட்டு வரவும்.
அப்படியா? டெக்ஸ்ட் பண்ணியா? நான் பார்க்கலையே.
இவரை தான் டெக்ஸ்ட்லாம் பார்க்காத மாதிரியே நடிப்பாரே, என்ன பண்ணலாம்?
Oh my God.
Saroja says hi. இப்போ பார்க்கலாம். அதான பார்த்தேன். ஆ, ஃபோன் பண்ணுவீங்கன்னு தெரியுமே.
ஆமாம் ஆமாம், க்ரோசரி லிஸ்ட் அனுப்பியிருக்க, அதான் க்ரோசரி வாங்க ஹெச்இபி வந்திருக்கேன்.
ஓ, ஹெச்இபியில் இருக்கீங்களா?
ஆமாம், காரை விட்டு இறங்குறேன் சரோஜா, அதான் கடலை போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போகலான்னு பார்த்துட்ருக்கோம்.
சரோஜாவும் நீங்களும் ஹெச்இபி பார்க்கிங் லாட்ல இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
போய் வச்சுக்கிறேன். ஹலோ,
ஆ சொல்லு.
எங்க இருக்கீங்க?
நீ எங்கே இருக்க?
நான் ஹெச்இபியில் இருக்கேன், உங்களை காணோம்.
ஹெச்இபி பார்க்கிங் லாட் வந்திருக்கியா?
ஆமா.
வந்து தான் வந்த, அப்படியே க்ரோசரி முடிச்சுட்டு வீட்டுக்கு போ, நான் ஒர்க்கில் தான் இருக்கேன்.